விரைப்புத்தன்மை பிரச்சனைக்கு ஆண்கள் எதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் கேள்விக்குள்ள பதில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்க போறோம். ஒரு ஆணுக்கு வந்து நல்ல விரைப்புத்தன்மை இருந்துச்சுன்னா அது வந்து அவங்களோட ஆண்மை கரெக்டா இருக்குதுங்கிறதுக்கு ஒரு அது வந்து ஒரு முக்கியமான அடையாளம். ஸோ ஒரு ஆண் வந்து ஆணா இருக்காருன்னா அவருக்கு விரைப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆம்பளைக்குள்ள அழகே வந்து பார்த்தீங்கன்னா விரைப்புத்தன்மை, எந்த அளவுக்கு அவங்க ஆர்கன் ஸ்டிஃபா இருக்கு, எந்த அளவுக்கு ஹார்டா இருக்கு, ஆர்கனோட சைஸ், நீளம், அகலம் எல்லாமே வந்து முக்கியமான ஒரு விஷயம். மேற்கொண்டு ஆண்மைக்குள்ள மற்ற விஷயங்கள் வந்து நல்ல மீச வளர்ச்சி, நல்ல தாடி வளர்ச்சி, broad shoulders plus erection. So இதெல்லாம் வந்து ஒரு மேன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மேன்ஹுட் வந்து ரீஇன்ஃபோர்ஸ் பண்ற ஒரு விஷயங்கள். இப்போ ஆண்களுக்கு வந்து விரைப்புத்தன்மை பிரச்சனை வர பட்சத்துல என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, மெயினா அவங்களுக்கு வந்து இருதய நோய் வரத்துக்கு வாய்ப்புகள் பயங்கரமா கூடுது. ஸோ ஒரு ஆணுக்கு வந்து இன்னைக்கு விரைப்புத்தன்மை பிரச்சனை வந்துச்சுன்னா இன்னைக்குல இருந்து எட்டு வருஷம்குள்ள கார்டியாக் அட்டாக், அதாவது இருதய நோய், ஹார்ட் அட்டாக் வர வாய்ப்புகள் பயங்கரமா கூடுது, எக்ஸ்பென்ஷியலா கூடுது. ஸோ விரைப்புத்தன்மை பிரச்சனை வந்துச்சுன்னா தயவு செய்து இமீடியட்டா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராலஜிஸ்ட் இல்லை செக்ஸாலஜிஸ்ட் போய் பார்த்து மேற்கொண்டு எதனால வந்திருக்குங்கிறது செக் பண்ணி பார்த்துக்குங்க. செக் பண்ணி பார்த்து சுகரு, கொலஸ்ட்ரால், பிபி, மேற்கொண்டு அதுக்கப்புறம் ஹார்மோன்களை வந்து தயவு செய்து ரத்த பரிசோதனை பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுங்க. இல்லைன்னா இருதய நோய் மட்டும் வராம உங்களுக்கு விரைப்புத்தன்மை பிரச்சனை வந்து உங்களோட உறவு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கெட்டு போயிடும். உங்க பார்ட்னரோட இருக்கிற அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த லவ், அஃபெக்ஷன் எல்லாமே போயிடும். ஏன்னா பெண்கள் வந்து பொதுவாகவே செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் இல்லாம உங்களோட இருக்க மாட்டாங்க. உங்களுக்காக வந்து அன்பு பாசம் மட்டும் வச்சுக்கலாம் அவங்க இருக்க இருக்க போறதில்ல, எந்த காலகட்டத்திலும் அது நடந்ததும் இல்லை. ஸோ இது மட்டும் மனசுல தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. விரைப்புத்தன்மை பாதிக்குதுன்னா ஃபர்ஸ்ட் போய் ஆண்ட்ராலஜிஸ்ட், செக்ஸாலஜிஸ்ட் போய் பார்த்து அந்த கன்சல்டேஷன் எடுத்து உங்க பிரச்சனையை தயவு செய்து சரி பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிளா பிளா.